Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. ந ஹ்யதோ அந்யஸ் சிவ பந்தா விசத சம்ஸ்ருதா விஹஹ வாசுதேவே பகவதி பக்தியோகோ யதோ பவேத். எதை அனுஷ்டித்ததால் ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடத்தில் பக்தியோகமானது உண்டாகுமோ அதை காட்டிலும் இந்த சம்சாரத்தில் வருகின்றவனுக்கு வேறொரு சுகமான மார்க்கம் இல்லை. பகவான் பிரம்மகாத் சன்யேன த்ரிரன்வீக்ஷ்ய மனிஷயா ததத்யாஸ்யாத் கூட்டசந்தோ கூட்டஸ்தோர் அதிராத்மன் யதோ பவேத். பிரம்மதேவர் ஏகாகிர சித்தராக இருந்து கொண்டு வேதத்தை மூன்று தடவை நன்கு யோசித்து பார்த்துவிட்டு எதனால் பரமாத்மாவிடத்தில் பக்தியானது உண்டாகுமோ அதையே புத்தியால் தீர்மானித்தார். பகவான் சர்வபூதேஷு லட்சித சர்வாத்மனா ஹரிஹி திருஷ்யைர் புத்தியாத்பிர் திரஷ்டா லக்ஷணை லக்ஷணைர் அனுமாபகைஹி. திருஷ்யங்களும் அனுமதியை உண்டு பண்ணுகின்றவைகளுமான புத்தி முதலியவைகளும் லட்சணங்களாலும் திரஷ்டாவான பரமாத்மா ஸ்ரீஹரி எல்லா பிராணிகளிலும் அந்தர்யாமி ரூப அந்தர்யாமி ரூபியாக காணப்படுகிறார். தஸ்மாத் சர்வாத்மனா ராஜன் ஹரிஹி சர்வத்ர சர்வதா ஸ்ரோதவ்ய கீர்த்தி அவ்யஸ்ச ஸ்மர்தவ்யோ பகவான் நிருணாம். ஓ அரசே, ஆகையால் பரமாத்மா ஸ்ரீஹரி மனிதர்களுக்கு எவ்விதத்திலும் எல்லா இடத்தும் எப்பொழுதும் சிரவணம் செய்யத் தகுந்தவராகவும் கீர்த்தனம் செய்யத் தகுந்தவராகவும் ஸ்மரிக்கத் தகுந்தவராகவும் ஆகின்றார். பிபந்தியே பகவத ஆத்மன சதாம் கதாமிருதம் சிரவண புடேஷு சுஸ்மிருதம் புனாதினே விஷய விதூஷிதாசயம் விரஜந்தி தச்சரண சரோருஹாந்திகம். எவர்கள் சஜ்ஜனங்களுக்கு ஆத்மாவாக பிரகாசிக்கின்ற பகவானுடைய கதையாகிற அமிர்தத்தை காதுகளாகிற தொன்னைகளில் சேர்த்து வைத்துக்கொண்டு பானம் செய்கிறார்களோ அவர்கள் விஷயங்களால் கொடுக்கப்பட்ட மனதை பரிசுத்தம் ஆக்குகிறார்கள், பகவானுடைய மலரடிகளின் பக்கத்தை அடைகிறார்கள். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீயஸ்கந்தே புருஷ சம்ஸ்தா வர்ணனம் நாம த்விதீயோத்யாயः. அத திருத்தீயோத்யாயः. ஸ்ரீ சுகோவாச்ச ஏவமேன் ஏவமேந்தி கதம் பிருஷ்ட்வான் யத்பவான் மம நிருணாம் என் மிரியமானானாம் மனுஷ்யேஷு மனிஷினாம். மனிதர்களுக்குள் புத்திமான்களுக்குச் செய்யத் தகுந்தது எதுவோ மரணம் அடையப் போகின்ற மனிதர்களுக்கு செய்யத் தகுந்தது எதுவோ அதை பற்றியும் தாங்கள் என்னிடம் கேட்டீர்களோ? ஹரி கதையை கேட்க வேண்டும் என்ற இது இவ்விதம் உரைக்கப்பட்டது. பிரம்மவர்ச்சசாகமஸ்து யஜேதே பிரம்மணாஸ்பதிம் இந்திரிய இந்திரியம் இந்திரிய காம காமஸ்து பிரஜாகாம பிரஜாபதீன். பிரம்மவர்ச்சஸை விரும்பியவன் வேதத்திற்கு பதியான பிரம்மதேவனையும், இந்திரியங்களுக்கு திறமையை விரும்பியவன் இந்திரனையும், பிரஜைகளை விரும்பவன் விரும்பியவன் தக்ஷன் முதலிய பிரஜாபதிகளையும் பூஜை செய்ய வேண்டும். தேவீம் மாயாம் து ஸ்ரீகாம காமஸ் தேஜஸ்காமோ விபாவசும் வசுகாமோ வசூன் ருத்ரான் வீரியகாமோ அதவீரியவான். ஸ்ரீயை விரும்பியவனோ ஸ்ரீ துர்கா தேவியையும், மதனபால கோபாலா, தேஜஸை விரும்பியவர்கள் அக்னியையும், தனத்தை விரும்பியவன் வசுக்களையும், அவ்விதமே வீரியத்தை விரும்பியவன் வீரியம் உள்ளவனாகவே இருந்து கொண்டு ருத்ரர்களை பூஜை செய்ய வேண்டும். அன்னாத்ய காம சத்வதிதிம் ஸ்வர்ககாமோ அதிதே சுதான் விஸ்வான் தேவான் ராஜ்யகாமஹ சாத்யான் சம் சாதகோ விஷாம். பக்ஷணத்தை விரும்பியவன் அதிதியையும், சொர்க்கத்தை விரும்பியவன் ஆதித்யர்களையும், ராஜ்யத்தை விரும்பியவன் விஸ்வதேவர்களையும், தேசத்திலிருக்கும் ஜனங்களை தன் வசமாக்க விரும்புகின்றவன் சாத்தியர்களையும் பூஜை செய்ய வேண்டும். ஆயுஷ்காமோ அஸ்வினோ தேவோ புஷ்டிகாம இலாம் யஜேத் பிரதிஷ்டா காமா புருஷோ ரோதசி லோக மாதரோ. ஆயுஷை விரும்பியவன் அஸ்வினி தேவர்களையும், புஷ்டியை விரும்பியவன் பூமியையும், நிலைத்தை நிலைத்திருப்பத்தை விரும்பிய புருஷன் உலகங்களுக்கு தாய் போன்றவைகளான தியாவா பூமிகளையும் பூமியையும் மூன்றாவது லோகத்தையும் பூஜிக்க வேண்டும். ரூபாபிகாமோ கந்தர்வான் ஸ்திரீகாமோ அப்சர ஊர்வசீம் ஆதித்யக ஆதி ஆதிபத்தியகாம சர்வேஷாம் யஜேத பரமேஷ்டிதம். நல்ல ரூபத்தை விரும்பியவன் கந்தர்வர்களையும், ஸ்திரீயை விரும்பியவன் ஊர்வசி என்ற அப்சரசையும், எல்லோரையும் எல்லாவற்றிற்கும் அதிபதியாக இருக்க விரும்பியவன் பரமேஷ்டியை பூஜை செய்ய வேண்டும். யஜ்ஞம் யஜேத் யசஸ்காமஹ கோஷ கர்ம பிரச்சேதசம் வித்யாகாமஸ்து கிரீசம் தாம்பத்யார்த்த உமாம் சதீம். யசஸை விரும்பியவன் யஜ்ஞரூபியான விஷ்ணுவையும், பணக்குவியலை விரும்பியவன் வருணனையும், வித்யையை விரும்பியவனோ பரமேஸ்வரனையும், தம்பதிகள் பிரீத்தியுடன் இருப்பதை விரும்பியவன் சதியான உமாதேவியையும் பூஜிக்க வேண்டும்.
தர்மார்த்த உத்தமஸ்லோகம் தந்தும் தன்வன் பித்ரூன் யஜேத் ரக்ஷாகாம புண்ணியஜனாத் ஓஜஸ்கர்ம் காமோ மருத்கணான். தர்மத்தில் விருப்பமுள்ளவன் உத்தம ஸ்லோகனான விஷ்ணுவையும், சந்ததியை விரும்பியவன் பித்ருக்களையும், ரக்ஷையை விரும்பியவன் யக்ஷர்களையும், பலத்தை விரும்பியவன் மருத்கணங்களையும் பூஜிக்க வேண்டும். ராஜ்யகாமோ மனூன் தேவானு நிருத்தின் தொப் விசரன் யாஜேத் காமகாமோ யஜேத் சோம சோமம் அகாம புருஷம் பரம். அரசனாகவிருக்கும் தன்மையை விரும்பியவன் மன்வந்திர பாலகர்களான தேவர்களையும், சத்ரு மரணத்தை விரும்புகின்றவன் ஆகில் ராட்சசனையும் பூஜிக்க வேண்டும். காமத்தை விரும்பியவன் சோமனையும், ஒன்றிலும் விருப்பம் இல்லாதவன் பிரகிருதி சம்பந்தமில்லாத புருஷனை பூஜிக்க வேண்டும். அகாம சர்வகாமோவா மோக்ஷகாம உதாரதீஹி தீவிரேன பக்தியோகேன யஜேது புருஷம் பரம். எதிலும் விருப்பம் அற்றவனும் எல்லாவற்றிலும் விருப்பம் உள்ளவனும் அல்லது மோட்சத்தை விரும்பியவனுமான பரந்த நோக்கமுடையவன் மிக தீவிரமான பக்தி யோகத்தால் எங்கும் நரந்தி நிறைந்திருக்கும் பரமபுருஷனை பூஜிக்க வேண்டும். யதாவானேவ யஜதாம் இஹ நிஸ்ரேய சோதயா பகவத் யசலோ பாவோ யத் பாகவத சங்கதா. மற்ற தேவதைகளை பூஜை செய்கின்றவர்களுக்கும் இப்பூவுலகில் அதன் மூலம் பக்தர்களுடைய சேர்க்கையால் பகவானிடத்தில் சலிக்காத பக்தி உண்டாகிறது என்று யாதொன்றுண்டோ, இதுதான் பரமபுருஷார்த்த லாபம். ஞானம் யதா பிரதி நிவ்ருத்த குணோ மிஷ மிஷக்ரம் ஆத்மா பிரசாத உத் உத யத்ர குணேஷ்வ சங்கஹ கைவல்ய சம்மத பதஸ்தவத பக்தியோக கோ நிவ்ருதோ ஹரிகா ஹரிகதாசு ரதிம் ந குர்யாத். எந்த ஹரிகதைகள் மூலம் எல்லா விஷயத்தில் இருந்தும் திரும்பின ராகத்வேஷாதிகளுடைய சமூகத்தை உடையதும், அதன் பிறகு அதன் மூலமான மனப்பிரசாதமும் மனதின் தெளிவு காரணமாக விஷய சுகங்களில் பற்று இல்லாமையும், அதன் பிறகு கைவல்யம் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகிற பக்தியோகம் உண்டாகிறதோ, அந்த ஹரிகதைகளில் சிரவணத்தால் சுகத்தை அடைந்த யார்தான் ஆனந்தம் அடைய மாட்டார்கள்? சௌனகோவாச்சா இத்யபி வியாகிருதம் ராஜ நிசம்ய பரதரிஷபஹ கிமன்யத பிருஷ்டவான் பூயோ வையாசகிம் வையாசகிம் ரிஷிம் கவிம். பரதர்களில் சிரேஷ்டமான பரீட்சித் ராஜன் இவ்விதம் கூறப்பட்டதைக் கேட்டு மறுபடியும் பிரம்மஞானியும் சப்த சாஸ்திரத்தில் சமர்த்தருமான ஸ்ரீ சுகரிடத்தில் வேறு என்ன கேட்டார்? யத சுஷ்ருஷுதாம் வித்வான் சூதனோ அர்கசி பாஷிதும் கதா ஹரிகதோதர் சதாம் சதாம் ஸ்யு சதசி த்ருவம். அறிஞரான ஏ சூதரே, இதை கேட்க விரும்புகின்ற எங்களுக்கு சொல்ல தகுதி உற்றவராகிறீர். சாதுக்களுடைய சபையில் ஹரிகதையை பின்வருமாறு பலனாக உடைய கதைகள் நிச்சயமாக சம்பவிக்கும். சவை பாகவதோ ராஜா பாண்டவேயோ மகாரதா பாலக்ரீட நகை கிரீடன் கிருஷ்ண கிரீடாம் ய ஆததே. குழந்தைகளுடைய விளையாட்டு கருவிகளால் விளையாடிக் கொண்டிருந்த யாதொருவன் ஸ்ரீ கிருஷ்ண பூஜை முதலிய விளையாட்டை ஸ்வீகரித்து கொண்டானோ அந்த பாண்டு வம்சத்தில் பிறந்தவனும் மகாரதனுமான பரீட்சித் ராஜாதான் பகவத் பக்தன். வையாசிகிஷ்ச பகவான் வாசுதேவ பராயணஹா உருகாயு குணாதார சதாம் சகவி சமாகமே. சர்வ யஜ்ஞரான வியாசபுத்திரனான சுகரும் வாசுதேவரிடத்திலேயே ஈடுபட்டவர். சாதுக்களுடைய சேர்க்கையில் மிக அதிகமாக கானம் பண்ணப்படுகிற பகவானுடைய குணங்களால் சிறந்த கதைகள் சம்பவிக்கும். ஆயுர் ஹரதி வை பும்சா முத்யன் முத்யன்யஸ்தம் ச என்னசௌ தஸ்யா தஸ்யர்த்தே யக்ஷணோ நீத உத்தம ஸ்லோக ஸ்லோக வார்த்தையா இன் வார்த்தையா. இந்த சூரியன் உதித்து கொண்டும் அஸ்ம அஸ்தமித்து கொண்டும் எவனால் சிறந்த கீர்த்தியை உடைய பகவானுடைய கதையால் ஒரு க்ஷணம் போக்கப்பட்டதோ அவனுடையதைத் தவிர மற்ற புருஷர்களுடைய ஆயுஷை வீணாக கொண்டு போகிறார். தரவ கிம் ந ஜீவந்தி வஸ்திரா கிம் ந ஸ்வசந்தியுதா ந காதன் ந காதந்தி ந மேகந்தி கிம் கிராமே பசவோ அபரே. மரங்கள் உயிர் வாழவில்லையா? துருத்திகள் மூச்சு விடவில்லையா? மேலும் கிராமங்களில் வாழ்கின்ற நாய் முதலிய பசுக்களும் அவைகளுக்கு ஒப்பான மற்ற மனிதர்களும் ஆகாரம் பண்ணவில்லையா? வீரிய சேனம் சேஷசனம் செய்யவில்லையா? ஸ்வவிட வராகோஷ்டிர கரை சம்ஸ்துத புருஷ பசுகு ந யத் கர்ண பதோ பதோ ஜாது நாம கதாக்ரஜா. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஒரு பொழுதாவது எவனுடைய காது மார்க்கத்தை அடையவில்லையோ அவன் நாய், மலம் தின்னும் பன்றி, ஒட்டகு, கழுதை இவைகளுக்கு ஒப்பான மனித ரூபியான பசுவேதான் என்கிறார். பிலே பதோருக்ரம விக்ரமயான் ஏன சுண்வத கர்ணய புடே நரஸ்யஹ ஜிக்வாசதி தாதுரீகேவ சூத ந சோபகாய தியுருகாய காதஹ. மனிதனுடைய எந்த காதுகள் திருவிக்கிரமனுடைய பராக்கிரமங்களை கேட்கவில்லையோ அவைகள் வீண் ஓட்டைகளே. கஷ்டம் ஏ சூதா, பகவானுடைய கதைகளை கானம் செய்யாத அந்த கெட்ட நாக்கானது தவளையின் நாக்கு போன்றதே. பா பாரப்பரம் பட்ட கிரீடஜுஷ்டம் அபியுக்தமாங்கம் நனேம முகுந்தம் சாவோ கரோ ந நோ குருத சபர்யாம் ஹரோர்லசத் காஞ்சன கங்க கங்கனோ வா. பட்டு வஸ்திரத்தினாலான முண்டாசுடன் கிரீட்டத்துடனும் கூடியதாக இருந்த போதிலும், சிறந்த அங்கமாக இருந்த போதிலும் தலையானது முகுந்தனை வணங்கவில்லையானால் வெறும் சுமையே. பிரகாசிக்கின்ற தங்கமயமான கங்கணங்களை உடையவனாக இருந்த போதிலும் ஸ்ரீ ஹரிக்கு பூஜையை செய்யவில்லை என்றால் அந்த கைகள் சவத்தின் கைகளே. பர்ஹாயிததே நயன நராணாம் லிங்கானி விஷ்ணோர்ன நிரீட்சதோ ஏ பாதோ நிருணாம் தௌத்ரம தௌத்ரு ஜென்மபாஜோ க்ஷேத்ராணி நானோ விரஜதே ஹரேர்யௌ. மனிதர்களுடைய எந்த கண்கள் மகாவிஷ்ணுவின் மூர்த்திகளை பார்க்கிறதில்லையோ அந்த கண்கள் மயில் தோகைகளில் இருக்கும் கண்கள் போன்றவைகளே. மனிதர்களுடைய எந்த கால்கள் ஸ்ரீ ஹரியின் கோயில்களுக்கு போகிறதில்லையோ அந்த கால்கள் மரஜென்மத்தை போன்றவையே. ஜீவஞ்சோ பாகவதாங்கிரேணும் ந ஜாதுர்மத்யோபிலேதயஸ்து ஸ்ரீ விஷ்ணுர்பத்யா முனுஜஸ்தயஸ்வரண்யஸ்த தேவதாதாம். எந்த மனிதன் பகவத் பக்தர்களுடைய பாததூளியை ஒரு பொழுதாவது தரிக்காமல் இருக்கின்றானோ அவன் உயிருடன் இருக்கும் பிணமே. எந்த மனிதன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஒரு திருவடிகளில் இருக்கும் ஸ்ரீ துளசியின் கந்தத்தை அறியவில்லையோ அவன் மூச்சு விடுகின்ற பிணம். ததசராம் ஹிருதயம் பதேதம் யத் கிரஹ்யமானே அரிநாமயதேஹி ந விக்ரேயோகத யதா விகாரோ நேத்ரே ஜலம் காத்திர ஹரேஷ அரிஷா. எந்த ஹிருதயமானது கேட்கப்படுகின்ற ஸ்ரீ ஹரியின் திருநாமங்களால் விகாரத்தை அடைகிறதில்லையோ அந்த ஹிருதயமானது கல்லு போல கடினமானது. கஷ்டம். எப்பொழுது ஹரிநாமங்களை கேட்டதுமே கண்ணில் ஜலமும் சரீர ரோமங்களில் சிலிர்ப்பும் உண்டாகிறதோ அப்பொழுது விகாரத்தை அறிய முடியும். அதாபி தேகங்க மனோனுகூலம் பிரபாஷதே பாகவத பிரதானஹ யதாஹம் வையாசக்ராத்ம வித்யா விசாரதோ நிருபதிம் சாது பிருஷ்டஹ. அப்பா, பக்தர்களில் பிரதானரான தாங்கள் மனதிற்கு பிரியமானதையே பேசுகின்றீர். ஆகையால் ஆத்ம வித்தையில் சமர்த்தரான ஸ்ரீ சுகர் நன்கு கேட்ட கேட்கப்பட்டவராய் அரசனுக்கு எதை உபதேசித்தாரோ அதை எங்களுக்கு சொல்லும். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீய ஸ்கந்தே திருத்தீயோத்யாயஹ.
மதனபால கோபாலா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ராதே கிருஷ்ணா.